Okay sir. வணக்கம். அன்பு கலந்த விஸ்வகுல சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கள். ஜெய் விஸ்வகர்மா திருமண தகவல் மையம், கோயம்புத்தூர். உங்களுடன் உரையாடுவது அப்புராஜ் ஆச்சாரியார், கோவை. நமது விஸ்வகர்மா ஐங்குலத்தோர் சமுதாயத்திற்காக கோவை மாவட்டம் காந்திபுரத்தின் மைய பகுதியிலிருந்து நமது அலுவலகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. விஸ்வகர்மா சமுதாயத்தின் ஐங்குலத்தோர் மக்கள், அதாவதுங்க மனு, மய, துவஷ்ட, சிற்பி, விஸ்ஞா, நம்மளுடைய ஐ ஐங்குலத்தோர் உட்கோத்திரங்கள் அனைவருக்கும் நாங்கள் ஜாதக பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். சுமார் ஆறாண்டு காலத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திருமணங்களை நாங்கள் நிதர்சனமாக நடத்தி கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நமது சமுதாயத்தினுடைய படித்த நன்கு முன்னேற்றம் அடைந்த ஜாதகங்களும் உள்ளது, மிடில் கிளாஸ் ஜாதகங்களும் உள்ளது, ஐடி துறையில் பணிபுரியும் ஜாதகங்களும் உள்ளது, வெளிநாட்டு வரன்களும் உள்ளது. எங்களுடைய தளத்தினுடைய சிறப்பு ஜாதக பதிவு இலவசம். ஜாதக பதிவு இலவசத்தை கொடுத்தவுடன் எங்களுடைய டெலிகிராம் சேனலில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஜாதகங்கள் உங்களுக்கு மூன்றே நிமிடங்களில் இலவசமாக கொடுக்கப்படும். எங்களுடைய தளமானது நம்மளுடைய கொல்லர், பொற்கொல்லர், தச்சர், சிற்பி, கண்ணார், வேத சிற்பி, நம்மளுடைய பத்தர் விஸ்வகர்மா, மாநாடு விஸ்வகர்மா, முன்னூறு வீட்டு வகுப்பு, முன்னூத்தி ஒரு வீட்டு வகுப்பு, கொங்கு மண்டல ஜாதகங்கள், இதுல தனித்தனியா வகைப்படுத்தி நாங்க கையாண்டுட்டு வர்றோம். ஒவ்வொரு முகூர்த்த மாதங்களிலும் இப்போ இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட திருமணங்களை நடத்திட்டு வர்றோம். ஜாதக பதிவு இலவசம். தேவைப்பட்டா மட்டும் எங்களுடைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜாதகங்களை பார்த்து ஜாதக பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், படிப்பு பொருத்தம், ஜோடி பொருத்தம், பொருளாதார பொருத்தம், குலம் கோத்திரங்கள், மாங்கல்யம் அனைத்தும் கருத்தில் கொண்டு நீங்களே நீங்களே என்றால் ஜாதகர் குடும்பத்தாரின் பெற்றோர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வதுதான். இங்கு இடைத்தரகர்கள், புரோக்கர்கள் யாரும் இல்லை. நமது சமுதாயத்தினுடைய எண்ணற்ற மையங்கள் இருக்கின்றது. நாங்கள் மிகப்பெரிய தமிழக அளவில் மிகப்பெரிய ஒருங்கிணைப்பு சேவை எடுத்து வச்சிருக்கிறோங்க. நீங்க எங்க அலுவலகத்துக்கு வந்தாலும் ஃபைல் பார்க்கலாம், வீட்டுல இருந்து ஃபேமிலியா வந்து உட்கார்ந்து பொறுமையா ஃபைல் பார்த்து தேர்ந்தெடுக்கலாம். இரண்டாவது எங்களுடைய சேனல் மூலியமாவும் பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப்லயுமே நாங்க ஜாதகங்கள் பதிவு செஞ்சுட்டே இருப்போம். அன்லிமிட்டெட் ப்ரொஃபைல் நாங்க தீர்க்கமா விசாரிச்சு எங்களால முழு நம்பிக்கை வந்த ஜாதகங்களை மட்டும் கையாண்டுட்டு இருக்கிறோங்க. எங்களுடைய அலுவலகத்திற்கு நேரில் வரலாம். இது நாங்க மத்திய மாநில அரசுல முறையா அனுமதி பெற்று நிறைவா செய்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய இப்போ தளமானது தமிழகம் தழுவி ஜாதகங்களை கையாண்டுட்டு இருக்கிறோம். ஜெய் விஸ்வகர்மா திருமண தகவல் மையத்தில் நம்மளுடைய விஸ்வகுல சொந்தங்கள் இணைந்து உங்களுக்கு ஏற்ற வரன்களை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் என்றால் பெற்றோர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். பேராதரவு கொடுத்து வரும் எங்களுடைய நம் சமுதாயம் சார்ந்த ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், முகநூல் நண்பர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா நீங்களும் நிறைய உறவுகளை எங்களுடைய தளத்திற்கு அறிமுகப்படுத்தி வர்றீங்க.
நாங்களும் மிகச்சிறந்த சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய உறவுகளுக்கு எங்களுடைய தளத்தை அறிமுகப்படுத்தி உங்களுக்கு ஏற்ற வரன்களை தேர்ந்தெடுப்பதை நாங்கள் சுலபப்படுத்தி வச்சிருக்கிறோங்க. நீங்க எங்களுடைய இந்த நம்பர், தொலைபேசி number nine seven one five four five three five five, அதாவதுங்க தொண்ணூத்தி ஏழு நூத்தி ஐம்பத்தி நாலு ஒன்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற எங்களுடைய அலுவலக தொலைபேசி எண்ணிற்கு நீங்க வாட்ஸ்அப் மூலமா அனுப்பிச்சு வைங்க. நாங்க எங்களுடைய விவரங்களை உங்களுக்கு கொடுக்குறோம். அனைத்து விவரங்களையும் பார்த்துட்டு ஜாதகம் தேர்ந்தெடுத்தா மட்டும் கட்டணம் செலுத்தினால் போதுமானது. போன்ல பேசி தர்றாங்க, முடிவு பண்ணி தர்ற அந்த சமாச்சாரம் எல்லாம் இல்லைங்க. மாசம் இருபத்தஞ்சு திருமணங்களை நாங்க எப்படி நிதர்சனமா நடத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெற்றோர்களே இங்க தீர்மானிக்கிறாங்க. நாங்க இந்த இடைத்தரகர்கள் போல் செயல்படுவதில்லை. மாநிலம் தழுவி, தமிழகம் மாநிலம் தழுவிய மிகப்பெரிய ஒருங்கிணைப்பு சேவையை செய்துட்டு இருக்கிறாங்க. நாங்க உங்களுடைய வரன்களை எங்களுடைய தொலைபேசியினருக்கு வரன் தேவைப்படுவோர் உங்களுக்கு கொடுத்து உதவுங்க. எங்களை பத்தி அறிமுகப்படுத்திருக்கிற ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு அவங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ஜெய் விஸ்வகர்மா.